ரஷ்யா உக்ரைன் போரில் பெரிய ஒரு சோதனையாக மாறியுள்ளது. இப்போது தெரிந்து கொள்ள முடிந்தது, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் வடகொரிய அதிபரிடம் கேட்டுக்கொண்டது எவ்வளவோ வேகமாக அங்குள்ள பதினாயிரத்திற்கும் மேற்பட்ட வடகொரியா படையினரை திரும்ப அழைக்க வேண்டும் என்பதாகும். வடகொரியாவில் இருந்து ரஷ்யாவிற்கு இரண்டாவது பதினாயிரம் குழு வர தயாராக இருக்கும் போதில்தான் இவர்கள் திரும்ப அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. இங்கு என்ன பிரச்சனை உள்ளது? நமக்கு அந்த தலைப்புக்கு செல்லலாம். டிசம்பரில் வடகொரியா படையினர் சுமார் ஒன்பது வரை ரஷ்ய படையினரை சுட்டுக் கொன்றனர். அப்போது வடகொரியாவும் ரஷ்யாவும் சொன்னது நண்பர்கள் தாக்குதல் என்று. மொழியின் பிரச்சனையில் ஏற்பட்டது, அதனால் இந்த அளவுக்கு படையினர் கொல்லப்பட்டனர் என்று சொன்னார்கள். இப்போது இன்னொரு திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இரண்டு நாள் முன்பு முப்பதிற்கும் மேற்பட்ட ரஷ்ய படையினரை வடகொரியா படையினர் சுட்டுக் கொண்டனர். இதை பற்றி பேச சென்ற உயர்நிலை ரஷ்ய படையிடத்தில் உள்ள அதிகாரிகள் சுமார் மூன்று வரை அதிகாரிகள் அவர்களையும் சுட்டுக் கொன்றனர். விஷயம் மிகவும் சீரியஸ் ஆகி வருகிறது. வடகொரிய படையினர் ஆயிரம் பேர் உள்ளனர். அதன் கட்டளை அளிப்பவர்களிடம் பேசுவதற்காக வடகொரியாவின் மாஸ்கோவில் உள்ள அவர்களுடைய தூதரகத்துடன் பாதுகாப்பின் இணைப்பு அங்குள்ள அதிகாரிகளும் இவர்கள் பேசுவதற்காக குஷ்க் பகுதிக்கு வந்தனர். அவர்களை பந்தியிட்டனர். புரிந்து கொள்ளுங்கள், சம்பவம் மிகவும் சீரியஸாக. நான் முன்பு ஒரு வீடியோவில் செய்தது என்ன சம்பவம் என்று. அதாவது அதே போல அறிக்கைகள் வருகின்றன. பல புளோகர்களும் அப்படியே போட்காஸ்டிலும் உக்ரைனிலும் மற்ற இடங்களிலிருந்து வருகின்றன. இந்த வடகொரிய அதிகாரிகள், அதாவது அங்கே இருக்கும் படையின் மூத்த அதிகாரிகள், கட்டளை அளிப்பவர்கள் உக்ரைன் கட்டளை அளிப்பவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். காரணம், அவர்கள் அப்புறம் சென்று ரஷ்யாவை தாக்க வேண்டும். அவர்களுக்கு திரும்ப வடகொரியாவிலும் ரஷ்யாவிலும் போக வேண்டிய நிலை இல்லை. அவர்களுக்கு உக்ரைன் படையின் ஒரு பகுதியாக வேண்டும். இந்த பதினாயிரக்கணக்கில் இருக்கும் வடகொரிய மக்கள் உக்ரைன் படையின் ஒரு பகுதியாக உள்ள நிலையை பற்றி சிந்தியுங்கள். காரணம், இந்த உக்ரைன் என்று கூறுபவர்களுக்கு கூட பதினாயிரம் படையினர் இல்லை. அவர்கள் அப்புறம் சென்றுவிட்டால் ஏற்படும் நிலை என்ன? புத்தின் பயப்படுவது இவர்கள் நாளை நேராக மாஸ்கோவுக்கு செல்வார்கள் என்பதற்காக. மாஸ்கோ கைப்பற்றப்படும். காரணம், ரஷ்யா மிகவும் பலவீனமான சம்பவமாக மாறிவிட்டது. அவர்களின் படையினரெல்லாம் பலவீனமடைந்துள்ளனர். அதாவது மாஸ்கோ அவர்களுடைய கையிலிருந்து சென்று விடுமா என்று பயமாக இருக்கிறது. அதுதான் புத்தின் அலறி அழைத்து வடகொரிய அதிபரிடம் சொன்னது, எப்படியாவது இவர்கள் திரும்ப அழைத்து செல்லுங்கள் என்று. வடகொரியாவின் மூத்த பாதுகாப்பின் இணைப்பு அவர்களின் தூதரக அதிகாரிகளை பிடித்து பந்தியிட்டார்கள். இதை பேச சென்று ரஷ்யாவின் மற்ற உயர்நிலை அதிகாரிகள் அவர்களை சுட்டுக் கொன்றனர். அங்கே ஏற்படும் புதிய சம்பவ விகாசங்கள் இவர்கள் முகாம் செய்துள்ள பதினாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அந்த குஷ்க் பகுதிக்கு ரஷ்ய படை வரவே இல்லை. பாருங்கள், இப்போது கடந்த இரண்டு அல்லது மூன்று நாட்களாக உக்ரைன் படை கொரியர்களை எதிர்த்து தாக்குவதில்லை.
அவர்களுடன் சுமார் சமாதானம் செய்யப்பட்டதாக தோன்றுகிறது. இதற்கு காரணம் ட்ரம்ப் வரப்போகிறார். நான் முன்பு அந்த வீடியோவில் சொன்னது போல போர் முழுமையாக நேராக திரும்புகிறது. பின்னர் வரும் அறிக்கைகள் அது உறுதிப்படுத்திய அறிக்கைகள்தான். அதாவது உக்ரைனின் மிகவும் நீண்ட தூரமான ட்ரோன்கள் சுமார் பதினாயிரம் கிலோமீட்டர் தூரம் ரஷ்யாவின் பயிற்சி முகாம்களுக்கும் படையின் முகாம்களுக்கும் நகரங்களுக்கும் சென்று அவர்கள் குண்டு போட்டனர். அதை தடுக்க ரஷ்யாவுக்கு கூட முடியவில்லை. காரணம், அவர்கள் மாஸ்கோ கைப்பற்றப்படுமா என்ற பயத்தால் முழுவதும் திரும்பிவிட்டது. இதற்குள் புதிய அறிக்கைகள் இவ்வாறு வருகின்றன. வடகொரியா படையினருடன் உக்ரைனின் உறவு மிகவும் வலிமையாகிப் போகிறது. அதனால் ரஷ்ய படையை அணுகவில்லையே என்பதற்காக. அதாவது இவர்கள் பயன்படுத்துவது முழுவதும் ரஷ்ய பொருட்களே. இதையெல்லாம் மீட்டெடுத்து ரஷ்யாவின் மீது தாக்கிய பிறகு நிலை முழுமையாக மாறிவிடும். நீங்கள் ஞாபகம் வைத்திருப்பீர்கள், வாக்னர் குழு, அதாவது பிரிகோஷன் என்று சொல்லப்படும் அவர் ரஷ்ய படை அவர்களை கூலி படையினராக எடுத்துக்கொண்டு முடிவில் ரஷ்யாவுடன் முறையிட்ட போது அவர்கள் திரும்ப சென்று மாஸ்கோவிற்கு பிடிக்க முயன்றனர். பின்னர் அவரை ஒரு விமானத்தில் கொன்றார்கள். அதிகம் வந்த ஆ கூலி படையினரை முழுவதும் பெலாரஸிலாக்கு அனுப்பினர். இதுவே ஒரு முன்னேற்றம். இதில்தான் நான் சொன்னது, இந்த படையினர் நமக்கு எது சொன்னாலும் போரிட மன்னாரிக்கிறார்கள். ரஷ்ய சைனிகர்கள் எந்த மன வலிமையுடன் உக்ரைனுடன் போரிட்டார்கள்? இந்த சமயம் அனைவரும் கேள்வி கேட்டனர். அவர்களுக்கு தெரியாது என்ன காசூசனத்திற்காக உக்ரைனுடன் போரிட்டார்கள் என்று. அதனால்தான் பெரிய பலியானது ரஷ்யாவுக்கு ஏற்பட்டது. பின்னர் ரஷ்ய உபகரணங்கள் பற்றி நான் முன்பு சொன்னது மிக நீக்கமாக இருந்ததற்காக. இதில்தான் இந்த நாட்டு அமெரிக்கா கொடுத்த உபகரணங்கள் இயங்கவில்லை. அதற்கு மேல் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. வடகொரியா படை அங்கே வந்தபோது உக்ரைன் மிக அதிகமான உபகரணங்களை கொடுத்தது சவுத் கொரியாக்க. வடகொரியாவை தாக்க சவுத் கொரியா அவர்கள் இதை நிலையாக கண்காணிக்கிறார்கள். ஏனெனில் வடகொரியா நிரந்தரமாக கண்காணிக்கின்றனர். ஏனெனில் இடையில் வடகொரிய அரசு இந்த ஏவுகணையை விடும், அதே போல சோதனை செய்கிறது. அப்போது இந்த நாடுகள் கொரியாவையும் ஜப்பானையும் இதை பார்த்து சிரிக்கின்றன. பின்னர் மற்ற முக்கியமான புள்ளி, அங்கு கம்யூனிசம் உள்ளது. இந்த கம்யூனிசம் ஒரு சாபம் என்பதை அடிப்படையில் அந்த படையினருக்கும் தெரியும், அங்கே சென்றால் ஒரு தூய கொலை கூட இல்லை என்று. ஏனெனில் அவர்கள் பரிசோதனை வீதம் இருக்கும். வடகொரியா என்று சொன்னால் ஒரு நரகம், ஒரு சுதந்திரமும் இல்லாத ஒரு ஒரே பட்டு ஆணையிடும் நாடு. இந்த படையினர் உக்ரைனோட சேர்ந்தால் அந்த பகுதியில் மிகவும் சக்தியுள்ள நாடாக உக்ரைன் மாறும். அதுதான் சொல்றது, போர் எப்போதும் மாறுகிறது மற்றும் மாற்றுகிறது. ஒரு பெரிய நெருக்கடியில் ரஷ்யா உள்ளது. இதையெல்லாம் நான் பழைய வீடியோவில் சொன்னேன். ரஷ்யா கிரைசிஸில் உள்ளது என்று சொன்னேன். ரஷ்யா தாக்கப்படுகின்றது எல்லா முறையிலும்.
பலர் ரஷ்ய நேசர்களுக்கு அதை நம்ப முடியவில்லை. அடிப்படையில் ரஷ்ய உபகரணங்கள் பழமையானவை. அதையெல்லாம் புதிய நியூ ஏஜ் உபகரணங்களுடன் ஒப்பிட்டால் அது ஒரு பெரியது அல்ல. ரஷ்ய படையினரின் டாங்குகள் அவர்கள் முன்னே செல்ல முடியவில்லை. அப்போது தீ வரும். ஏனெனில் புதிய முறையான டாங்குகள் முழுவதும் மாற்றம் பெற்றன. தொழில்நுட்பம் மாறியது. டிஜிட்டல் வயதில்தான் இந்த நிகழ்வுகள் அனைத்தும். இதை நாட்டு அமெரிக்காவில் உள்ளன. அதனால் இந்த சிறிய படை இருந்தாலும் உக்ரைன் படை உருவாகிறது. அவர்களுக்கு துணிவானவர்கள் மூத்தாயிரம் நாத்தாயிரம் பேர் உள்ளனர். பின்னர் சிலர் பணியமர்த்தப்பட்டனர். அவர்களே போரிடுகின்றனர். இந்த வடகொரியாவும் சேர்ந்த பின் ரஷ்யாவின் நிலை நீங்கள் சிந்தித்ததற்கு உலகிலேயே மிகவும் நீக்கமான ஒரு பாதுகாப்பு அமைப்பாக ரஷ்யா மாறியது. இதற்கும் காரணம் இந்த ஆணையிடும் பட்டு புட்டின். புட்டின் இதற்கு தகுந்த விலையை கொடுக்க வேண்டியது. இதுதான் இப்போது ட்ரம்ப் வந்து சுமார் இந்த நிகழ்வு நடந்தது இல்லை என்றால், ஏனெனில் அங்கு வெளி தொடர்புகள் அமைச்சர் இருந்த லாவரோ மிகவும் காலம் பிடித்து செய்தியாளர் கொடுத்த பின்னர் எந்த முறையிலும் போரை நிறுத்த வேண்டும் என்று சொன்னது. ஏனெனில் வடகொரியா அங்கே வந்தால் என்ன செய்ய முடியும்? உலகம் எல்லாம் பார்த்து சிரிக்கின்றன இந்த புட்டின் மரதண்டத்தை நினைத்து. மற்றவர்களின் அறிக்கைகளை பார்க்கும்போது இதற்கும் வினோதம் உள்ளது. இந்த தபால்காரர் என்று சொன்ன பத்திரத்தில் அதன் மேம்படுத்தல் வரும். ஆனால் ஒரு விஷயம் உள்ளது, இதுவரை புட்டின் ஒப்புக்கொள்ளவில்லை. இந்த நிகழ்வால் அவருக்கு எதுவும் சொல்ல முடியவில்லை. வடகொரியா மற்றும் மற்றவர்கள் இருவரின் கட்சியில் இல்லை. அதாவது இந்த போர் கொஞ்சம் நீண்டிருந்தால் மாஸ்கோ வரை பிடிக்கும் முறையில் இங்கிருந்து உக்ரைனும் வடகொரியாவும் வரும. மாஸ்கோ பிடித்த பிறகு ரஷ்யா என்று கூறப்படும் நாட்டின் நிலை என்னவாகும்? இதுதான் நம் மிக முக்கியமான ஒரு புள்ளியாகும். அதாவது ரஷ்யா இந்த போரில் தோல்வி அடையப் போகிறது. ட்ரம்ப் இரண்டால் புட்டினும் அவரது ரஷ்யாவும் நம்மிடம் வரலாற்று மாறும். பெரியதோர் தோல்வி நோக்கி ரஷ்யா செல்லப் போகிறது.